முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. தொடர்வது விராட பருவம் பகுதி நாற்பத்தி ஏழு. தலைப்பு துரோணரை நிந்தித்த கர்ணன். Drona disregarded by Karna. Virata Parva section forty seven. Mahabharata in Tamil. இது கோஹர்ண பருவ தொடர்ச்சி இருபத்தி இரண்டாகும். இந்த பதிவின் சுருக்கம்: பாண்டவர்கள் குறித்த காலத்திற்கு முன்பே வெளிப்பட்டதாக துரியோதனன் பீஷ்மரிடம் சுட்டிக்காட்டுவது, துரியோதனனும் கர்ணனும் துரோணரை நிந்திப்பது, துரோணரை அலட்சியப்படுத்தி படைகளை போருக்காக அணிவகுக்க செய்யும்படி கர்ணன் துரியோதனனை வேண்டுவது. இப்பொழுது விராட பருவம் பகுதி நாற்பத்தி ஏழு, துரோணரை நிந்தித்த கர்ணன். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார். பிறகு மன்னன் துரியோதனன் போர்க்கள வீரர்களில் புலிகளான பீஷ்மர், துரோணர் மற்றும் பெருந்தேர் வீரரான கிருபரிடம் இச்சொற்களில் சொன்னான். நான், கர்ணன் ஆகிய இருவரும் ஆசான்களிடம் இதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அதை ஒரு முறை சொல்லி மன்னறைவு கொள்ளவில்லை ஆதலால் அதை மீண்டும் குறிப்பிடுகிறேன். பனிரெண்டு ஆண்டுகளை நாடுகளிலும் கானகங்களிலும் கழிப்பது என்பதும், மேலும் ஒரு வருடத்தை நாமறியாதவாறு கழிப்பது என்பதும் நமது அறிவுக்கு எட்டிய வகையில் பகடையாட்டத்தின் போது பாண்டு மகன்கள் அந்த பாண்டவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளாகும். அந்த பதிமூன்றாவது வருடம் நடப்பில் இருக்கிறது. அஃது இன்னும் முடியவில்லை. எனவே இன்னும் தலைமறைவாக வாழ வேண்டிய பீபத்சு அந்த அர்ஜுனன் நம் முன்னிலையில் தோன்றிவிட்டான். குறித்த வனவாச காலம் முடிவதற்கு முன்னரே பீபத்சு அந்த அர்ஜுனன் வந்திருக்கிறான் என்றால் பாண்டவர்கள் மற்றும் ஒருமுறை மேலும் பனிரெண்டு வருடங்களை காட்டில் கழிக்க வேண்டும். அவர்கள் அந்த பாண்டவர்கள் மறந்துவிட்டார்களா? அரசாட்சி மீது கொண்ட ஆசையால் தூண்டப்பட்டு இதை அறியாமல் இருக்கிறார்களா? அல்லது இதில் நமது தவறு ஏதேனும் உள்ளதா என்பதையும் அவர்கள் அந்த பாண்டவர்கள் வாக்குறுதி கொடுத்த அந்த குறித்த காலத்தின் குறைவையும் மிகுதியையும் பீஷ்மர் கணக்கிடுவதே தகும். ஆசைக்குகந்த பொருள் அடையப்படுதல் மற்றும் அடையாது போகுதல் ஆகிய இரு நிலைகளில் ஒன்றில் எப்போதும் சந்தேகம் ஏற்படும். ஒரு வழியில் தீர்மானிக்கப்படுவது முடியும் போது எப்போதும் வேறுபடுகிறது. ஒழுக்கவியலாளர்கள் கூட தங்கள் சொந்த செயல்களை ஆராய்வதில் குழப்பமடைகின்றனர் என்றான் துரியோதனன்.
நம்மை பொறுத்தமட்டில் மத்சயர்களிடம் போரிடவும் வடக்கு நோக்கி நிறுத்தப்பட்டிருக்கும் அவர்களது பசுக்களை பிடிக்கவும் இங்கே வந்திருக்கிறோம். அதே வேளையில் அர்ஜுனன் இங்கே வந்தானென்றால் என்ன தவறு நம்முடன் இணையும்? இதில் நமது தவறு என்ன? மத்சயர்கள் இழைத்த எண்ணிலடங்கா கொடுமையெல்லாம் நமக்கு சொல்லப்பட்டதால் திரிகார்த்தர்கள் சார்பாக நாம் மத்சயர்களை எதிர்த்து போரிட இங்கே வந்திருக்கிறோம். அச்சத்தால் பீடிக்கப்பட்டிருந்த திரிகார்த்தர்களுக்கு இதன் காரணமாகவே நாம் துணைக்கு வருவதாக வாக்களித்தோம். மத்சயர்களின் அபரிமிதமான செல்வமான பசுக்களை ஏழாம் சந்திர நாளில் சப்தமியில் மத்திய வேளையில் அவர்கள் அந்த திரிகார்த்தர்கள் முதலில் பிடிப்பதென்பதும், அப்படி முதலில் எடுத்துச் செல்லப்பட்ட பசுக்களை தொடர்ந்து மத்சய மன்னன் விராடன் செல்லும் போது எட்டாம் சந்திர நாளின் அஷ்டமியின் சூரிய உதய நேரத்தில் இந்த பசுக்களை நாம் பிடிக்க வேண்டும் என்பதும் நாம் அவர்களுடன் திரிகார்த்தர்களுடன் ஏற்படுத்திக் கொண்ட ஒப்பந்தமாகும் என்றான் துரியோதனன். திரிகார்த்தர்கள் பசுக்களை இங்கே இப்போது கொண்டு வரலாம். அல்லது தோற்றுவிட்ட காரணத்தால் மத்சயர்களின் மன்னனுடன் விராடனுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கலாம். அல்லது திரிகார்த்தர்களை துரத்திவிட்ட மத்சயர்கள் மன்னன் விராடன் இம்மக்களின் தலைமையேற்று கடும் வீரர்களை கொண்ட தனது மொத்த படையையும் அழைத்துக் கொண்டு இங்கே காட்சியில் தோன்றி நம்மீது இரவு தாக்குதல் நடத்த முன்னேறிக் கொண்டிருக்கலாம். அவர்களுக்கு மத்தியில் இருக்கும் ஏதோ ஒரு சக்தி மிக்க தலைவன் நம்மை வீழ்த்துவதற்காக முன்னேறி வந்து கொண்டிருக்கலாம். அல்லது மத்சயர்களின் மன்னனே அந்த விராடனே கூட வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் வருவது மத்சயர்கள் மன்னனாக இருப்பினும் பீபத்சுவாக அந்த அர்ஜுனனாக இருப்பினும் நாம் அனைவரும் அவனிடம் போரிட வேண்டும். இதுவே நமது வாக்காகும் என்றான் துரியோதனன். தேர் வீரர்களில் முதன்மையான இந்த பீஷ்மர், துரோணர், கிருபர், விகர்ணன், துரோணரின் மகன் அஸ்வத்தாமன் ஆகியோர் அனைவரும் ஏன் துக்கத்தால் பீடிக்கப்பட்டிருப்பவர்கள் போல தங்கள் தேர்களில் அமர்ந்திருக்கிறார்கள்? தற்போது போரிடுவதை தவிர சிறந்தது எதுவும் கிடையாது. எனவே உங்கள் மனங்களை தயார் செய்து கொள்ளுங்கள். நாம் பிடித்திருக்கும் கால்நடைக்காக வஜ்ரதாங்கியிடமோ அந்த இந்திரனிடமோ ஏன் யமனிடமோ கூட ஒரு மோதல் ஏற்பட்டால் இங்கே இருக்கும் யார் அஸ்தினாபுரத்தை அடைய நேரிடும்?
எதிரியின் குதிரைப்படையே தப்புவது சந்தேகம் எனும்போது கணைகளால் துளைக்கப்படும் காலாட்படை வீரர்கள் ஆழ்ந்த கானகத்திற்குள் புறமுதுகு இட்டோடி உயிருடன் எப்படி தப்பிக்க முடியும் என்றான் துரியோதனன். துரியோதனனின் சொற்களை கேட்ட கர்ணன் துரியோதனனிடம் சொன்னான், ஆசானை துரோணரை அலட்சியம் செய்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய். அவர் துரோணர் பாண்டவர்களின் நோக்கத்தை நன்கு அறிந்து கொண்டு நமது இதயங்களில் அச்சமூட்டுகிறார். அர்ஜுனனிடம் அவர் துரோணர் கொண்ட பாசம் மிக பெரிதென நான் காண்கிறேன். அவன் அந்த அர்ஜுனன் வருவதை பார்த்தாலே அவனது புகழை இவர் பாடுகிறார். நமது துருப்புகள் உடையாதிருக்க உரிய ஏற்பாடுகளைச் செய். அர்ஜுனனுடைய குதிரைகளின் கணை பொலியை கேட்டே துரோணர் அனைவரையும் குழப்பி விடுகிறார். இந்த வெப்ப காலத்தில் தொலைவான நிலத்தில் இருக்கும் இந்த பெரும் வனத்திற்கு மத்தியில் இந்த துருப்புகள் வந்திருக்கின்றன. எனவே அவை குழப்பமடைந்து எதிரிகளிடம் வீழாமல் இருக்க தக்க ஏற்பாடுகளை செய். நமது ஆசானுக்கு துரோணருக்கு பிடித்தவர்களில் சிறந்தவர்களாக எப்போதுமே பாண்டவர்கள் இருக்கின்றனர். தன்னலம் கொண்ட பாண்டவர்கள் நமக்கு மத்தியில் துரோணரை நிறுத்தியிருக்கின்றனர். உண்மையில் இவர் தனது பேச்சால் தன்னை தானே வஞ்சித்துக் கொள்கிறார். ஒருவனது குதிரைகளின் கணைப்புலியை மட்டுமே கேட்டு யாரால் ஒரு மனிதனை இப்படி போற்ற முடியும்? நடந்தாலும் நின்றாலும் எப்போதும் குதிரைகள் கனைக்கவே செய்யும். காற்று எக்கால காற்று எல்லா காலங்களிலும் வீசத்தான் செய்கிறது. இந்திரன் எப்போதும் மழையை பொழிந்து கொண்டுதான் இருக்கிறான். மேகங்களின் கர்ஜனை அடிக்கடி கேட்கப்பட்டே வருகிறது. இவை யாவற்றுக்கும் பார்த்தன் அந்த அர்ஜுனன் என்ன செய்தான்? இவற்றுக்காக அவன் அந்த அர்ஜுனன் ஏன் புகழப்பட வேண்டும்? எனவே துரோணரின் பங்குக்கு அவர் அர்ஜுனனுக்கு நல்லது செய்ய விரும்புகிறார், அல்லது கோபத்தால் நம் மீது வெறுப்பு கொண்டிருக்கிறார் என்றான் கர்ணன். விவேகிகளும் பாவமற்றவர்களும் அனைத்து உயிர்களிடமும் கருணை கொண்டவர்களும் தான் ஆசான்களாவார்கள். எனினும் ஆபத்து காலங்களில் அவர்களிடம் ஆசான்களிடம் எப்போதும் ஆலோசிக்க கூடாது. பேசும் வல்லமை பெற்ற கற்ற மனிதர்கள் ஆடம்பர மாளிகைகளிலும் சபைகளிலும் இன்பத் தோட்டங்களிலுமே தங்கள் நிலையில் இருப்பதாகத் தெரிகிறது. சபைகளில் அற்புதமான காரியங்களை செய்யும் கற்ற மனிதர்கள் அங்கேயோ அல்லது வேள்வி பொருட்கள் சரியாக வைத்து கழுவப்பட வேண்டிய இடங்களிலோதான் தங்கள் நிலையை அடைகின்றனர்.
பிறர் குறை அறிவது, மனிதர்களின் குணங்களை படிப்பது, குதிரைகள், யானைகள் மற்றும் தேர்களின் அறிவியல், கழுதைகள், ஒட்டகங்கள், ஆடுகள் மற்றும் பசுக்களின் நோய்களை குணப்படுத்துவது, கட்டடங்கள் மற்றும் நுழைவாயில்களை திட்டமிடுவது, உணவு மற்றும் பானங்களில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டுவது ஆகியவற்றிலேயே உண்மையில் கற்ற மனிதர்கள் தங்கள் நிலையை அடைகின்றனர். எதிரியின் வீரத்தை புகழும் கற்ற மனிதர்களை அலட்சியம் செய்து அவ்வெதிரி அழிக்கப்படுவதற்கு தக்க ஏற்பாடுகளை செய். பசுக்களை பாதுகாப்பாக நிறுத்தி போரிடுவதற்காக இந்த துருப்புகளை அணிவகுக்கச் செய். எதிரியிடம் நாம் போரிடும் வகையில் உரிய இடங்களில் காவலர்களை நிறுத்து என்றான் கர்ணன். இத்துடன் விராட பருவம் பகுதி நாற்பத்தி ஏழு, துரோணரை நிந்தித்த கர்ணன் இப்பதிவு நிறைவுற்றது.